வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி வந்து ராசியிலே இருக்கும்போது நிறைய பிடிவாதங்கள் இருக்கும், ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும். எல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் ஒரு போஸ்ட்போன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அது வந்து அது குருடைய சாரத்தில் போகும்போது குரு வந்து நாலில் இருக்கார். ஸோ நாலில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயமோ நிறைய லாபங்கள், பூமி பூமி சம்மந்தமான விஷயம் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி குரு வந்து நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயம் நல்லா க்ரோத் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்கும்போது பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் பெரிய லாபங்கள், பூர்வீக சொத்துக்களில் வந்து ஒரு பாகம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான்கு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சமாக எட்டில் இருக்கனால அப்பா அம்மா வகையறால வந்து உங்களுக்கு ஒரு அவமானங்களோ ஒரு டென்ஷனோ வரும். வெளிநாட்டில் இருக்க வந்து என்னடா அது நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுறாங்களே, மாதிரி அவமானப்படுத்துகிறாங்களேங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளும் சரி மனைவி மனைவி மனைவியும் கொஞ்சம் நம்மளை வந்து கொஞ்சம் உதாசீனப்படுத்துகிறாங்களோ அவமானப்படுத்துகிறாங்களோ ஒரு மாதிரி டென்ஷன் படுத்துகிறாங்களோ மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து அஞ்சுன்னும் போது முதல் குழந்தை மற்றும் மனைவி சார்ந்த விஷயங்களை வந்து மன உளைச்சல் சின்னதாக இருக்கும். ஸோ அது எல்லாமே சரியான வச்சுப்போமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் வந்து திங்கள் செவ்வாய் மட்டும் சின்னதாக தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன மன உளைச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதியான சூரியன், ஏழாம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்களோ மன உளைச்சலோ வருங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்டாகவே இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் எட்டு. ஸோ எட்டாம் அதிபதி புதன் வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒன்றும் இல்லை, நிறைய கேள்வி கேட்கறது வெடுக்கெடுக்குன்னு பேசுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை வந்து இன்றைக்கி லைஃப் சந்தோஷமாக வாழணுங்கிறத வந்து மைண்டை வச்சுட்டு பழகினீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன், நான் முதல்ல சொன்னோம் சுக்கிரன் நீச்சமாக இருந்ததுனாலே தந்தை சார்ந்த உறவுகளும் தாயாருனாலும் ஒரு மன உளைச்சலோ ஒரு அவமானங்களோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக, என்னடா அம்மா இப்படி பேசிட்டாங்க அப்பா இப்படி பேசிட்டாங்கன்னா ஒரு புலம்பல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து இன்னொரு பதினஞ்சு இருபது நாட்கள் பல்ல கடிச்சு கொஞ்சம் தள்ளுங்க, என்னடா அது இப்படி பேசுனா அவங்களாம் மாறிடுவான். ஸோ அதுக்கப்புறம் காலங்கள் மாறும். அதனால் கொஞ்சம் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. கொஞ்சம் அதீதமான ரிஸ்க்லாம் எடுக்காமல் கொஞ்சம் இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டுங்க. அதுக்கப்புறம் மாறின பிறகு எல்லாமே சரியாயிடும், கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு நாலில் இருக்கும்போது சொத்துக்கள், ஏன்னா பதினொன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது யாருக்கும் அந்த குரு தசாபுத்தி இருந்தோம்னா நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்த்தா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும்? கும்ப லக்னமாக வந்து சூரிய தசாபதி சூரியன் வந்து ஏழுல இருந்து அது சுக்கிரன் நீச்சமாகி எட்டுல இருந்து ப பலன் கொடுக்கறனால அது ஒரு சின்ன மன உளைச்சலை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு நடுவே வந்து நல்ல உடன்பாடுகள் இருந்தாலும் மன ரீதியாக ஒரு வாக்குவாதங்களையோ சின்னதாக ஒரு கேவலமாக பேசிக்கிறதோ கொண்டு கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கவுங்க குடும்பத்தை அவமானப்படுத்திப்பீங்க. உங்கள் அப்பா அம்மா அவங்க பேசுறது, அவங்க அப்பா அம்மா நீங்கள் பேசுறதுங்கிற மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கொடுத்தாலும் திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை சின்னதாக ஒரு மன உளைச்சலை அவமானம் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அது மட்டும் அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. மாமியார் வீட்டுக்கு விருந்து போனீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து ராகு தசா, ராகு ரெண்டுலேருந்து சனியோட சாரத்தில் இருக்கும்போது நிறைய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நல்ல வருமானங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ சனி வக்கரமாக போகிறோன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகர லக்னமாக இருந்து குரு தசாபதியும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதி வந்து நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குகிற யோகங்களும் ரொம்ப நல்லா இருக்குது. மகர கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதியும் சனி வக்கரமாக இருந்து ராசியிலேயும் சோம்பேறித்தனம் நிறைய இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம்னு போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி விஷயங்களே நிறைய ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நீங்களே வந்து உங்களை வந்து ஆசுவாசப்படுத்தி டக்குன்னு எந்திரிக்கணும். ஸோ எந்திரிச்சிங்கன்னா எல்லாமே சிறப்பாக நடக்கும். ஸோ கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து உங்களுக்கு ஏழில் இருக்கார். எட்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். பசங்களுடைய நடவடிக்கைகளை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? எல்லாம் பாசிங் க்ளவுட்ஸ் தான் வச்சுக்கோமே. எல்லாம் ஒரு பதினஞ்சு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் சரியாயிடும். அது வரை கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுங்க. கும்ப லக்னமாக இருந்து கேது தசா வந்து கேது வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ எட்டில் இருக்க கேது வந்து சந்திரோடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் ஒரு மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் கேது தசாபுத்தி அந்த நடக்குதோ கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து கடன் அதிகமாகிடும். ஸோ கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப அதிகமான ஒரு மன உளைச்சல் இருக்கிற வாய்ப்புல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
அதுக்கப்புறம் கும்பலக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் நீச்சமாக எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் வந்து என்னென்னா அம்மா அப்பாவனால ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கணும் வந்து ஒரு மன உளைச்சல் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பத்து நாளில் சரியாயிடும். அதனால் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனைங்க, மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணணும். ஸோ அதனால் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது எப்படி வேணால் பிரார்த்தனை, அதுக்குன்னு வந்து ஒரு பூ போடுறது, பொட்டு வைக்கிறது, மணி அடிக்கிறது இல்லாமல் காலைல சும்மா விளக்கு ஏற்றிட்டு ஒரு வத்தியை ஏற்றிட்டு கூட அமைதியாக உட்காந்து உங்கள் மன அமைதியில் வந்து உங்கள் மனசு இருந்து இறைவனோடு ஒன்றும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட ஆயிரம் பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் ஒன், ஓகேங்களா? நான் சொல்ல ஸ்டெப் ஒன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்களை உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அது அது அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா, ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது, நம்பர் ஒன்.
நம்பர் டூ வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க. அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகம் யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணுறது. ஸோ மொத்தம் வந்து இந்த நாலு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த அஞ்சு விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் கண்டினியூ பண்ணுங்க. தொண்ணூறு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்கிறதும் உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களோட நட்சத்திரம், உங்களோட திதி, உங்களோட யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த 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 விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வேறு வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.